மாமா, டைம் ஆயின்னு இருக்கு, இன்னும் மாப்பிள்ளை ஆத்துக்காரளை காணோமே.
என்ன ராகுகாலம் முடிஞ்ச உடனே கிளம்பியிருப்பா, இப்போ வந்துட்டே இருப்பா. ஒன்றும் கவலைப்படாதீங்க. ஏன் அனாவசியமாக டென்ஷன் ஆறாள்? கார் சத்தம் கேட்கறது, அவள் தான் வந்திருப்பா. வாங்கோ
ஆ வாங்க
வா வா
வாங்க வாங்க, சொல்லிகிட்டே இருந்தேன், கரெக்டாக
வா,
வாங்க.
வந்துட்டாள்.
வாங்க வாங்க
நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
நீங்கள் உள்ளே போங்க.
நீ முன்னாடி போட.
வாங்க.
வாங்க.
ஆ, உட்காருங்க.
இதான் பொண்ணுடைய அப்பா தட்சிணாமூர்த்தி,
நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
அது பொண்ணோட அம்மா அகிலா.
நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
உங்களை பற்றி சொல்லவே வேண்டாம், A to Z டீட்டெயிலாக சொல்லிட்டேன்.
நமஸ்காரம். என்ன தப்பு தப்பாவா?
கொஞ்சம் சும்மா இருக்கேளா?
பொண்ணோட பேர் என்ன?
பொண்ணோட பேர் சங்கீதா. இப்பதான் MBA படிச்சுட்டு இருக்கா. படிப்பு முடிய போறது, அதான் அவளுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சிடலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். அப்புறம் புக்காத்துக்கு போனப்புறம் அவ விருப்பப்பட்டா அவளை மேலே படிக்க வைக்கட்டும்னு சொன்னேன். சரின்னுட்டா.
உங்களை பற்றி கண்ணனை பற்றியும் சொன்ன உடனே அவள் முகத்தில் ஒரு 1000 வாட்ஸ் பிரகாசம்னா பார்த்துக்கோங்களேன். உங்கள் இடத்துல சம்பந்தம் வச்சுக்கிறதுக்கு அவள் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்னு சொல்லிட்டா.
முதல்ல ஒரு விஷயம் உங்ககிட்ட நான் சொல்லி ஆகணும். உங்க சம்மந்தி இருக்காரு ரவிச்சந்திரன், அவர் மூலமாக தான் உங்களை பற்றி நான் எல்லா விஷயமும் தெரிஞ்சுட்டேன். அவர் என் ஃப்ரெண்டுக்கு சிநேகிதர். அவர் தான் நாராயணங்கிட்ட பேசி பாருங்கன்னு சொன்னார். இந்த கல்யாணம் முடிஞ்சதுன்னு வைங்களேன், முதல்ல அவருக்கு தான் நான் நன்றி சொல்லணும்.
என்ன பத்மஜா சந்தோஷப்படுற? உன் மேல இருக்கிற கோபத்துக்காக உன் சம்மந்தி உன்னை பழி வாங்குறதுக்காக இந்த ஏற்பாடு பண்ணியிருக்கான். இந்த சம்பந்தம் நமக்கு சரிப்பட்டு வராது, ஜாக்கிரதை சொல்லிவிட்டே. ஆமா,
சித்த பேசாம இருக்கேளா? நீங்க பொண்ணு வர சொல்லுங்க, பாக்கலாம்.
ஏம்மா
இருங்கோளேன்.
நான் என்னடா தப்பா கேட்டுட்டேன்?
சங்கீதா வாமா. ஆ.
ஐயோ, ருக்கு கூட கொஞ்சம் நன்னா இருப்ப போல இருக்கே. பத்மஜா விட மாட்டாளே. ருக்கு, உனக்கு சிரமம் தாண்டி.
பெரியவாளுக்கெல்லாம் நமஸ்காரம் பண்ணிக்கோமா. காப்பியை கொடு.
அவளை கொடுமா.
குடுமா, காஃபி எடுத்துக்கோங்க.
இங்க வாமா. மகாலட்சுமி மாதிரி இருக்க. உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ரொம்ப thanks அத்தை.
அத்தையா? மாப்பிள்ளையே இன்னும் பார்க்கல, அதுக்குள்ளேயே அத்தைங்கிறா.
அத்தையே இவ்வளோ பாந்தமா இருக்கும்போது அவரும் இப்படிதான் இருப்பாரு.
கவுத்துட்டாலே ருக்குமணி அவுட் அவுட்.
என்னன்னா நீங்க எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறேள்?
பத்து, எனக்கும் பொண்ணை பிடிச்சிருக்கு. ஆனால் கண்ணன் பொண்ணை பார்க்கணும், பொண்ணும் கண்ணனை பார்க்க வேண்டாமா?
நான் சொன்னா என் புள்ள தட்ட மாட்டான். ஒரு நாளைக்கு கண்ணனை அனுப்பி வைக்கிறேன், அவன் வந்து பொண்ணை பார்க்கட்டும்.
வரட்டும். நீங்க நாராயண மாமா கிட்ட சொல்லுங்க, நாங்க ரெடியா இருக்கோம்.
ஒரு நல்ல நாளாக சொல்கிறேன், கண்ணனை வர சொல்லுங்க.
ஒரு விஷயம், எங்க கண்ணன் பெரிய கலா ரசிகன். அவனுக்கு பாடத் தெரிஞ்ச பொண்ணாத்தான் வேணும்னு என்கிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கான். உங்க பொண்ணுக்கு பாடத் தெரியுமோ?
எங்க பொண்ணு 10 வயசுல இருந்தே சங்கீதம் கத்துன்னு இருக்கா. அது மட்டும் இல்ல, கிளாசிக் டான்ஸ் கத்துண்டு அரங்கேற்றமும் ஆயிடுத்து. வீணையும் நல்லா வாசிப்பா. இது போதுமா இல்ல?
இவதான் எங்க ஆத்து மாட்டு பொண்ணு. நான் முடிவு பண்ணிட்டேன்.
ரொம்ப சந்தோஷம்மா.
அப்புறம் என்ன, ஒரு நல்ல நாளாக பார்த்து ஆற்றுக்கு வரேன். மற்ற விஷயம்லாம் அங்கே பேசி முடிச்சு விடலாம்.
சரி, அப்போ நாங்கள் உத்தரவு வாங்கிக்கிறோம்.
சரி.
சரி.
இருந்து சாப்பிட்டுட்டு போலாமே.
இருக்கட்டும், இனிமேதான் அடிக்கடி வரப்போறமே, அப்ப பாத்துக்கலாம்.
அத்தை ஒரு நிமிஷம்.
ஆஹா, விட்டா இந்த பொண்ணு இப்பவே வீட்டு கிளம்பி வந்துரும் போல இருக்கே.
அப்ப நான் வரட்டுமா? வரேங்க.
வாங்க.
வரோம்மா. வரேன்.
வாங்க.
நீங்க போங்க.
என்னப்பா வர சொல்லிட்டு ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க?
குழப்பமா இருக்கு அரவிந்த், குழப்பமா இருக்கு. ராஜாவோட அப்பாவை கோவிலில் பார்த்தேன். கோதையோட நகையை திருப்புறதுக்காக ரங்கநாதன் கிட்ட வெறும் வெத்து பேப்பர்ல கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காரு. 2 லட்ச ரூபா பணம் வாங்கியிருக்காரு. அசலை திருப்பி கொடுத்தோம், ரங்கநாதன் அந்த பேப்பரை திருப்பி கொடுக்கல. அதிகமாக வட்டிக்கு ஆசைப்பட்டு அந்த ஆள் இப்படி செஞ்சிருக்கான்னு நினைக்கிறேன். ஒரு விஷயம் தெரியுமா, ரங்கநாதனுக்கு தெரியாம கண்ணன் மூலமா அந்த பத்திரம் பத்மநாபன் கிட்ட போய் சேர்ந்துருச்சு. அதனால பத்மநாபனும் கண்ணனும் ஒன்னாயிட்டாங்க.
சேர்ந்தா சேர்ந்துட்டு போட்டோம், அதனால நமக்கு என்ன?
இப்படி அலட்சியமா இருக்கக்கூடாது அரவிந்த். அதனால பிரச்சனை வரும். அந்த வீட்டில் யாரோ ஒருத்தர் கண்ணனுக்கு ஹெல்ப் பண்ணிட்டே இருக்காங்க.
வேற யாரா இருக்கும்? அந்த கிழவியா தான் இருக்கும்.
இது கிழவி செய்யற வேலை மாதிரி இல்லை. எனக்கு என்னமோ ருக்கு அதை எடுத்து கொடுத்துருப்பான்னு தோணுது.
என்னப்பா சொல்றீங்க? ருக்கு பைத்தியம் பிடிச்சி பாய பிராண்டிட்டு இருக்கா. அவளுக்கு பழசெல்லாம் மறந்து போச்சு.
அப்படின்னு அவன் நடிக்கிறான், நாம நம்பிட்டு இருக்கோம். அவளோட புத்திசாலித்தனத்தை சாதாரணமாக எடை போட்டுறாத. நீ எதுக்கும் அவ விஷயத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையாவே இரு.
வாட்ச் பண்றேன். எதுக்காக இருக்கும்னு நினைக்கிறீங்க? கண்ணனுக்காக தான் இதெல்லாம் செய்யறான்னு சொல்றீங்களா?
இருக்கலாம் அரவிந்த், எதுக்கும் அவன் மேல ஒரு கண்ணு வச்சுக்க.
சரி, நிச்சயமா ஒரு சின்ன சைக்கலாஜிக்கல் டெஸ்ட் கொடுத்தா போதும், அவன் நடிக்கிறாளா இல்லையான்னு தெரிஞ்சிடும். நாளைக்கே இதை செய்கிறேன். பார்த்துட்டு உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன்.
ம் ம்.
வரேன்ப்பா.
ஹலோ,
கிழவி, நான் தான் பேசுகிறேன். நல்ல வேளை நீயே ஃபோன் எடுத்துட்ட.
விஷயத்தை சொல்லுங்க. நான் கம்பராமாயணம் சுவாரஸ்யமா படிச்சுட்டு இருக்கேன், தொந்தரவு பண்ணாதீங்கோ.
ஆமாம், இப்போ ராமாயணம் படிக்கதான் ரொம்ப முக்கியம் பாரு. உன் மாட்டு பொண்ணு நம்ம திட்டத்துக்கு ஒரு ஆட்டம் பாமே வச்சுட்டா.
என்ன சொல்றேன்?
கண்ணனுக்கா வீடு தேடி போய் பொன் பார்த்துட்டு வந்துட்டா.
என்னது, கண்ணனுக்கு பொண்ணை பார்த்துட்டாளா? அப்ப ருக்குவோட நிலைமை?
இவ போற ஸ்பீடை பார்த்தா அந்த பொண்ணையே இந்த ஆத்துக்கு மாட்டு பொண்ணா கொண்டு வந்துட்டுதான் ஓய்வு போல இருக்கு.
ஐயோ, நீங்க என்ன சொல்றேள்?
ஆமா, நானும் கூட போயிருந்தேன். பத்மஜா ரொம்ப ஸ்பீடா இருக்கா. சுந்தரமும் ஆடு மாதிரி தலைய தலைய ஆட்டின்னு இருக்கான்.
என்னன்னா அது, கோட்டை விட்டுட்டேளே, ஏதாவது டிராமா பண்ணி அதை நிறுத்த வேண்டியது தானே. இப்ப வந்து புலம்புறேள.
என்னால முடிஞ்ச மட்டும் ட்ரை பண்ணினேன், ஆனா ஒன்றும் முடியலையே.
இப்ப என்னென்ன பண்றது?
அதுக்கு தான் உனக்கு ஃபோன் பண்ணேன். ஏதாவது நல்ல ஐடியா இருந்தா சொல்ல.
பேசாம நம்ம ரெண்டு பேருமா வாத்துக்கு போய் எதையாவது சொல்லி அந்த சம்பந்தத்தை கலைக்க வேண்டியதுதான்.
எதையாவது பேசுறதுன்னா என்னத்த பேசுறது?
ஜாதகம் சரியில்லை, கண்ணனுக்கு செவ்வாய் தோஷம், இப்படி எதையாவது சொல்ல வேண்டியதுதான். வேற வழியே இல்லை.
ஓகே, அப்படியே ட்ரை பண்ணி பார்ப்போம். அப்புறம் ஆண்டவன் விட்ட வழி.
சரி, நாளைக்கே போலாமா?
அவசரப்படாதிரி, எப்போ போறதுன்னு நானே ஃபோன் பண்ணி சொல்றேன்.
சரி, சீக்கிரமா சொல்லுங்க. அது வரைக்கும் எனக்கு இருப்பு கொள்ளாது.
சரி, வச்சுடுறேன்.
சரி.
பெருமாளே, ரெண்டு வயசான ஜீவன்க பண்ற பிரார்த்தனைய கைவிட்டுடாதுப்பா. என்னடி பாக்குற? பத்மஜா கண்ணனுக்கு வேற பொண்ணு பார்த்துன்னு இருக்கா. உனக்கு மட்டும் இந்த நிலைமை வராம இருந்தா இத்தனை நாழி கண்ணங்கிட்ட தாலி கயிறை கொடுத்து உனக்கு கட்ட சொல்லியிருப்பேன். முடியாம போச்சே.
பாட்டி, பாட்டி, என்ன பாட்டி ஆச்சரியமா பாக்குற? நான் தான் கூப்பிட்டேன்.
ஐயோ, என் பேத்தி குணமாயிட்டா. அலமோ, இங்க வாயேன்.
ஐயோ பாட்டி, கத்தாத, எனக்கு எதுவும் ஆகல. நான் எப்பவும் போலதான் இருக்கேன். ஒரு தற்காப்புக்காக தான் நான் புத்தி பேதலிச்ச மாதிரி நடிச்சேன். ஆமா பாட்டி, அப்பா கிட்ட இருந்தும் அந்த அரவிந்த் கிட்ட இருந்தும் தப்பிக்கணுன்றதுக்காக நான் போட்ட வேஷம்தான் இது. இந்த விஷயம் கண்ணனுக்கும் தாத்தாக்கும் கூட தெரியும்.
ஏண்டி அப்படியா? எங்கிட்டேருந்து ஏண்டி மறைச்ச?
நீ தான் ஒரு பிபிசி நியூஸ் ஆச்சே, உன்கிட்ட சொன்னா அது இந்த ஊருக்கே தெரிஞ்சிடும். அதான் சொல்லாம இருந்தேன்.
உன் விஷயத்துல அப்படி இருப்பேனா? எது எப்படியோ நீ நார்மல் ஆயிட்டேங்கிற விஷயம் என் மனசுல பாலை வாத்த மாதிரி இருக்கு. இப்ப எனக்கு தைரியம் வந்துருத்து. இனிமே பத்மஜா கண்ணனுக்கு எத்தனை பொண்ணு வேணாலும் பார்க்கட்டும். ஆனா அவன் கட்ட போற தாலி உன் கழுத்துல தான் இருக்கும். நீ கவலையே படாத.
Thanks பாட்டி.
அந்த வெஜிடபிள் லோடு வந்ததே, பில்லுங்க?
அண்ணா, உங்கள் டேபிளில் தான் வச்சுருக்கேன், எடுத்து வரட்டுமா?
அதை நான் பார்த்துக்கிறேன். அப்புறம் அந்த சீதாராமன் மேரேஜ் பார்ட்டிக்கு ஆர்டர் பண்ணாரு, இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ளே டெலிவரி பண்ணணும். ஏற்கனவே 2 தடவை ஃபோன் பண்ணிட்டாரு.
இல்லை, பேக்கிங் நடந்துட்டு இருக்குண்ணா, 11 மணிக்கெல்லாம் டெலிவரிக்கு அனுப்பிடலாம்.
அதோட ஒரு 2-3 ஸ்வீட் பாக்ஸஸ் நம்ம அன்பளிப்பாக கொடுத்துரு.
சரிண்ணா, சரி
ஹலோ
அண்ணா.
கண்ணன்,
சொல்லு,
என்ன நடக்கிறது உங்க ஆத்துல? நீங்க எல்லாருமா சேர்ந்து உண்மையிலே நான் பைத்தியமாக்கணும்னு முடிவு பண்ணிட்டேலா?
என்ன என்ன ஆச்சு? எதுக்கு இப்போ பதற?
என்னாச்சா? எதுவுமே தெரியாத மாதிரி நடிக்காதேல். உங்க ஆத்துல உங்களுக்கு பொண்ணு பாத்திருக்காலாமே.
எது எனக்கு பொண்ணா? என்ன சொல்ற?
எதுவும் தெரியாதுன்னு மட்டும் சொல்லாதேல். இப்பதான் தாத்தா ஃபோன் பண்ணி பாட்டிக்கிட்ட எல்லாத்தையும் சொன்னா. என்ன அந்த பொண்ணுக்கு ஓகே சொல்லிட்டேலா?
ஐயோ ருக்கு, உண்மையாக சொல்கிறேன். இப்போ நீ இந்த விஷயம் சொல்லி தான் எனக்கே தெரியும். என்கிட்ட யாருமே சொல்லலை.
உங்ககிட்ட எதுக்கு சொல்லணும்? உங்க அம்மா இதான் பொண்ணுன்னு சொன்னா நீங்க பூமமான மாதிரி தலையாட்டினா அந்த பொண்ணு கழுத்துல தாலி கட்ட போறேன்.
ருக்கு, நீயா ஏதாவது கற்பனை பண்ணிக்காத. கல்யாண விஷயத்தில் என்னை யாரும் நிர்பந்தம் பண்ண முடியாது.
எனக்கு ரொம்ப டென்ஷனா இருக்கு கண்ணன். ஒரு பக்கம் இந்த அரவிந்த் கடங்காரன் வேற கல்யாணத்துக்காக நெருக்கிட்டு இருக்கான். நான் பட்ட கஷ்டமெல்லாம் வீணா போயிடுமோன்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு கண்ணன். நான் வேணா இந்த கண்ணப்பனும் அரவிந்தும் அப்பா பையன்தான்ற விஷயத்த எங்க அப்பா கிட்ட சொல்லிட்டுமா? இது தெரிஞ்சா அப்பாவே இந்த கல்யாணத்தை நிறுத்திட்டு வரல.
ஐயோ, விளையாட்டுத்தனமா ஏதோ பண்ணி தொலைக்காத, கொஞ்சம் பொறுமையாரு. இப்போ நம்ம கரெக்டான ரூட்ல தான் போயின்னு இருக்கோம். கண்ணப்பன் எங்கே இருக்கான், அரவிந்த் அவனை எப்படி காண்டாக்ட் பண்ணுறான், பார்த்த சாரதிக்கும் என் வாழ்க்கும் என்ன லிங்க்கு, எல்லாத்தையும் கூடிய சீக்கிரம் நிரூபிச்சிடலாம். கொஞ்சம் பொறுமையாரு. உன்னை மீறி உன் கல்யாணமோ என்னை மீறி என் கல்யாணமோ நடந்துராது, புரிஞ்சுக்கோ.
ஏதோ நீங்க தர நம்பிக்கையில தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். நீங்க அதை மட்டும் மறக்காம ஞாபகத்துல வச்சுக்கோங்க.
சரி, வச்சிருவா.
இன்னொரு விஷயம், நான் பைத்தியம் இல்ல, சும்மா தான் நடிச்சுட்டு இருந்தேன்ற விஷயத்த பாட்டிக்கிட்ட சொல்லிட்டேன். பரவாயில்லல்ல?
ஐயோ, ஏன் பாட்டிக்கிட்ட சொன்ன? அவ யார்கிட்டயாவது உளறி கொட்டினா என்ன பண்றது?
அது மாதிரிலாம் ஒன்றும் நடக்காது கண்ணன். நீங்க ஒன்றும் கவலைப்படாதே, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்.
சரி, வச்சிடறேன்.
சரி, பாய்.
சிஸ்டர்.
Yes sir.
Doctor உள்ள இருக்காங்களா?
உள்ளதா இருக்காங்க, போய் பாருங்க.
கொஞ்சம் அவசரமா பார்க்கணும்.
ம்.
Excuse me.
S, என்ன சார் மறுபடியும் வந்திருக்கீங்க?
டாக்டர், நீங்கள் கொடுத்த மருந்தை என்னோட வருங்கால மனைவிக்கு கொடுத்தேன். ஆனால் அதில் எந்த ரியாக்ஷனும் கிடையாது. மறுபடியும் நீங்கள் அந்த மருந்தை கொடுத்தீங்கன்னா?
என்ன சார் விளையாடுறீங்களா? ஏற்கனவே மருந்து கொடுத்தது பெரிய தப்பு, இப்ப திரும்ப வந்து மருந்து கேக்குறீங்க. இந்த விஷயம் வெளியில தெரிஞ்சா என் வேலையே போயிடும்.
டாக்டர், அவ நான் கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணு. இந்த விஷயம் எங்கள் அத்தைக்கும் தெரியும். சம்மதிச்சிட்டாங்க. பாவம் அந்த பொண்ணு, எவனோ ஒருத்தன் நம்ப வச்சு ஏமாத்திட்டு போயிட்டான். அதனால தான் உங்க உதவியை கேட்குறேன்.
சாரி சார், நீங்க அந்த பொண்ணு ஏமாந்து போயிட்டான்னு சொன்னதுனால தான் நான் அந்த மருந்தையே கொடுத்தேன். ஆனா நீங்க இப்ப வந்து அது சரியில்லை இது சரியில்லைன்னா நான் என்ன பண்ண முடியும்? பேஷண்ட்டை செக் பண்ணி பார்க்காம என்னால எதுவும் சொல்ல முடியாது. நான் கொடுத்த மருந்து ஏன் வேலை செய்யலைன்னு அவங்கள செக் பண்ணி பார்த்து தான் சொல்ல முடியும்.
எப்படி டாக்டர் செக் பண்ண முடியும்? அந்த பொண்ணு அதுக்கு சம்மதிக்கணுமே.
அது உங்க பிரச்சனை, என்ன என்ன பண்ண சொல்றீங்க?
டாக்டர், அவளுக்கு எனக்கும் கல்யாணம் முடிவாயிடுச்சு. அது மட்டும் நடக்கலைன்னா நான் செத்தே போயிடுவேன். அவ இல்லாம எனக்கு வாழ்க்கையே இல்லை. Please doctor.
Okay, உங்களை பார்த்தாலும் எனக்கு பாவமா தான் இருக்கு. கெட்டுப்போன பொண்ணுக்கு வாழ்க்கை கொடுக்குறவங்க நல்ல மனசை நான் பாராட்டுறேன். உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்றேன். நான் சொல்ற மாதிரி நீங்க செஞ்சீங்கன்னா எல்லா ப்ராப்ளமும் கிளியர் பண்ணிடலாம்.
சொல்லுங்க டாக்டர், நீங்க என்ன ஐடியா சொன்னாலும் நான் அதை அப்படியே ஃபாலோ பண்றேன்.
ஒண்ணுமில்ல, அவங்க கிட்ட ஏதாவது ஒரு பொய்ய சொல்லி அவங்கள ஹாஸ்பிட்டல் அழைச்சிட்டு வாங்க. அவங்க நேரடியா வந்தா தானே அவங்கள செக் பண்ணி நான் என்ன ப்ராப்ளம்னு சொல்ல முடியும்.
டாக்டர், முதல்ல நான் இந்த விஷயத்தை எங்க அத்தை கிட்ட சொல்லி சௌந்தர்யாவை எப்படியாவது இந்த ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு வரதுக்கு ஏற்பாடு பண்றேன்.
வாங்க.
Thank you doctor.
Okay, thank you.
போரும்.
என்ன சாப்பிட வாங்கோ.
ம்.
போகிறோம் போகிறோம் போகிறோம்.
என்ன?
சாப்பிடும்போது எதையாவது பேசி என் பிராணனை வாங்கலைன்னா உனக்கு தூக்கமே வராதே. என்ன விஷயம் சொல்லு.
நான் என்ன உங்க பிராணனை வாங்கினேன்? என்னால ஏற்பட்ட விரிசலை நானே ஒட்ட வைக்கலான்னு பாக்குறேன். இதுக்கேன் கோவப்படுறேன்?
என்ன விரிசல், என்ன ஒட்டல்,
என்ன, நாளைக்கு ஆர்த்தி ஆத்துக்கு போய் அவ அப்பா அம்மாவை பார்த்துட்டு வந்துருவோமா?
என்னடி திடீர் கரிசனம்?
புரியலையாடா சுந்தரம்? ஆர்த்தி அப்பா மூலமா கண்ணனுக்கு ஒரு வர அமைஞ்சதோ இல்லையோ, அதை அவளுக்கு நன்றி சொல்ல வேண்டாமா? அதைத்தான் பத்மஜா சொல்றா. என்ன பத்மஜா, நான் சொல்றது கரெக்ட் தானே?
ஆமா, நன்றி மட்டும் இல்லைன்னா நான் செஞ்ச தப்புக்காக அவளாண்ட நான் மன்னிப்பு கேட்கணும். அப்பதான் என் மனசுக்கு நிம்மதி ஏற்படும்.
ஆர்த்தி அப்பா கிட்ட மன்னிப்பு கேளு, நான் வேணான்னு சொல்லலை. ஆனா பொண்ணு பார்த்து கொடுத்ததுக்கு அவசரப்பட்டு நன்றி சொல்லிடாத, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
ஏன்?
பத்மஜா, உனக்கு தானே அந்த பொண்ணை பிடிச்சிருக்கு. கண்ணை இன்னும் அந்த பொண்ணை பார்க்கல. பார்த்தாலும் அந்த பொண்ணை அவனுக்கு பிடிக்குமோ என்னவோ. அப்படி இருக்கும்போது ஏன் அவசரப்பட்டு நன்றி சொல்லணுங்கிறேன்.
அப்பா, நீங்கள் கொஞ்சம் சும்மா இருக்கல. நீங்கள் எதை மனசில் வச்சுன்னு பேசுகிறேங்கிறது எனக்கு நன்னா தெரியும். அது நடக்காது, நடக்கவும் விடமாட்டேன்.